நோய். கருப்பா கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தா, கருப்பா கருப்பட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா, என்ன கருப்பா இருக்கு? நானும் கருப்பு, கருப்பட்டியும் கருப்பு, கூழும் கருப்பு. அவன் தான் என்ன இதை போய் சாப்பிட்டுருக்க, சாப்பிடக்கூடாதா? ஏன்னா ஆள் வெள்ளையா இருந்தான்னு சொன்னவன். என்ன வெள்ளையா இருக்கும் போய் சொல்ல மாட்டான்ல. வெள்ளையா இருக்கிறவன் பேசுற மொழி சிறந்தது, ஆசீர்வதிக்கப்பட்டது. இவன் நினைச்சிட்டான். அப்ப என்ன செய்யலாம்? அவன் ஒரு பொன்னிறத்துல ஒண்ணு பிரிச்சு வச்சான், கோதுமைன்னா பூரி சப்பாத்தின்னா. என் நிலத்துல கர்மம் விளையாது. கேழ்வரகு என்கிட்ட விளையும், கருப்பட்டி என்கிட்ட இருக்குது, வெள்ளை என்கிட்ட இருக்குது. வெள்ளை அங்க பாரு, எது ஒன்றும் வெள்ளையா இருக்கணும்னு நிற கவர்ச்சியில நான் விழுந்துட்டேன். அப்ப என்ன ஆயிருது? என் கோழி அது கருப்பு, கொஞ்சம் பொன்னிறம் அதெல்லாம் இருக்கணும், ஆளுக்கா தெரியும். அதை விட்டு விட்டு எல்லா கோழியும் வெள்ளை கோழி தான். என் பன்னி இருக்குல்ல, நீ பன்னி சாப்பிடு சாப்பிடாம போ, பன்னி இருக்குல்ல அது கருப்பா இருக்கணும், கருப்பா இருக்கு. மொத்தமா ஒரே மாதிரி பன்னி, வெள்ளை பன்னி. பன்னினா அசிங்கமா இருக்கு, ஃபோர்க் ஃபோர்க். கேழ்வரகு கேப்ப கேவலமா இருக்கு, ragi okay, ragi malt okay. விளக்கெண்ண கேவலம், பிரெஞ்சு ஆயில் சூப்பர். இந்த விளக்கெண்ணையில என்ன பண்ணுவே நீ? எது ஒன்றிலும் அடுத்தவனிடத்தில் இருப்பது அழகு, அறிவு சிறந்தது என்ற எண்ணத்தில் நீ வீழ்ந்த. அதனால என்ன ஆயிருது? சொந்த பிள்ளைகளை முச்சந்தில போட்டுட்டு வந்து பிழைக்க வந்த நாதாரி பட்ட நாட்டை கொடுத்துட்டு ஆஹா அவரு அவர் அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாரு. டே, உலகத்துல எவனாவது உலகத்துல எவனாவது தன் தாய் மண்ணை விப்பானாடா? விப்பானா? என் தாயின் மார், நான் பாலூட்டிய என் தாயின் மாரை பார்க்கும் போது இதை சமைச்சு சாப்பிட்டால் இந்த கறி நல்லா இருக்கும் எவனாவது சிந்திப்பானாடா? சிந்திச்சாண்டா இந்த ஆட்சியாளன். நம் தாய் நமக்கு பாலூட்டிய தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்படா மலை. உன் தாயின் முளை மார்பில் பால், பூமி தாயின் மலை மார்பில் அருவி. அருவியில் இருந்துதாண்டா ஆறு, ஆறுல இருந்தாண்டா நீர், நீர்ல இருந்தாண்டா சோறு, சோறுல இருந்தாண்டா வயிறு, வயிறுல இருந்தாண்டா உயிர், உயிரில் இருந்தாண்டா வாழ்க்கை. இதாண்டா உலக சுழற்சி. தாயின் மாரை அறுப்பது போல மாறிலே பால் குடிக்கலாம், அறுத்து ரத்தம் குடிக்கலாமா? அந்த கொடுஞ்செயலை செய்பவன் இந்த திருட்டு திராவிட நாய்களடா. இந்த உன் உன் தாயின் மாரை கரியாக எப்படி பார்க்க முடியாதோ அப்படி இந்த மலையை கல்லாகவும் மணலாகவும் எப்படிடா நீ பார்த்த? எப்படி பார்த்த?
யார் உருவாக்க முடியும்? உங்க ஐயா முதலமைச்சர் சட்டசபையில தீர்மானம் போட்டு கையெழுத்து போட்டா மலை நாளங்களை வளர்ந்துருமாடா? உன் ஜபத்தால், உன் தபத்தால், உன் தொழுகையால், உன் அழுகையால், உன் வழிபாட்டால் அரையங்குலம் மலலை மலையை நீ உருவாக்குவியாடா? மலை இல்லாத நிலம் பாலைவனம்ங்கிறத நீ உணராததா? அப்ப உன் கல்வி என்னத்தடா உனக்கு போதிச்சது? நீ என்னடா படிச்சு கிழிச்ச? என்ன படிச்சு கிழிச்ச? பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு இருப்போமா ஆண் பிள்ளைகள் அல்லமோ, உயிர் வெல்லமோங்கிறான் நம்முடைய பாட்டன் பாரதி. தர்மமே வெல்லும் எங்களை சொல்றாங்க, நீ வென்றுவியா அப்படின்னு. அதுக்கு தாண்டா என் பாட்டன் பாடுறான். தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாமோ? பொய்யா போயிருமா? கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதா? இவ்வளவு காலமும் என் இன மக்கள் பட்ட துன்பம், வேதனை, துயரம், இந்த கர்மம் அது தொலையாதாடா? தொலையணும், தொலைக்கணும். ஒரே வாய்ப்பு, இந்த மைக்குக்கு ஒரு ஓட்டை போட்டு, ஒரே ஒரு ஓட்டை போட்டு என்ன என்னென்ன பாடுபடுத்தின? விவசாய சின்னத்தை கொடுத்தான், ஆறு தேர்தலில் போட்டி போட்டேன். படக்குன்னு எடுத்துக்கிட்டு இந்த மைக்கை கொடுத்தான். எப்ப கொடுத்தான்? அடுத்த வாரம் தேர்தல் இப்ப கொடுத்தான். இப்பவும் நான் விரும்பிய சின்னத்தை போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். நேரம் இல்லைன்னு இதை கொடுத்துருக்கான். அடுத்த தேர்தலுக்கு வேற சின்னத்துல நிக்கணும். என்ன வாடு என் தங்கச்சி சொல்றா பாரு, என்னைக்கு கூட்டம் ஏழு மணிக்கு கூட்டம்னா ஆறே முக்காலுக்கு நேரம் கொடுக்கிறது. ஏன்? போர் செய்து போர் செய்து பழக்கப்பட்ட போர் மரபினன் நான். எந்த நேரம் சண்டை வந்தாலும் சண்டைக்கு தயாரா இருப்போம். அந்த மாதிரி நீ எப்ப கொடுத்தாலும் பேசுவோம். இந்த மைக்கு இல்ல பேசுவோம், இந்த மேடை இல்ல பேசுவோம். என்ன துணிவில் நிற்கிறாய்? நீ ஏன் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாய்? இந்திய துணைக்கண்டத்திலே மிகப்பெரிய கூட்டணி வைத்திருப்பவன் சீமான் மட்டும்தான், Naamthamizhar கட்சி மட்டும்தான். ஒரு நாட்டை தன் மக்களை மக்களுக்கு சேவை செய்ய தொண்டாற்ற வருகிற ஒருவன் தன் மக்களை முழுமையாக நம்பணும், நேசிக்கணும். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எங்கள் மக்களை முழுமையாக நம்புகிறோம், நேசிக்கிறோம். அதனால் எட்டு கோடி மக்களோடு இணைந்து என் மக்களுக்காக இந்த தேர்தலை சந்திக்கிறோம். இதுதான் மாற்று, இதுதான் மாற்றம். என்ன செய்து விட்டார்கள் சீமானும் அவன் பிள்ளைகளும் அவன் தங்கைகளும் தம்பிகளும்? ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை பெற முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். அதிகாரத்தில் இல்லாமலே எங்கே பேனா சிலையை நீ கட்டிப்பார்.
எங்கே நீ எட்டு வழி சாலை என் விளை நிலங்களை பறித்து, என் வீட்டு மனைகளை வீடுகளை இடித்து, என் மலையை நறுக்கி நொறுக்கி எட்டு வழி சாலையை நீ போட்டு பார், முடியல. சிப்காடுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் விளை நிலங்களை கையகப்படுத்துவது எங்க? ஒரு ஏக்கர் நிலத்தை நீ எடுத்துப்பார். இதோ ஈரோட்டிலே அருந்ததிய சொந்தங்கள் தாயகம் திரும்பிய நம் மக்கள் வாழ்விடங்களை நீ ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்து வீட்டை இடி எங்க இடிச்சு பார். தம்பி ஆட்கள் தான் தம்பி, நாங்க சின்ன சின்ன ஆளுங்க, வேலையை ரொம்ப சீரியஸா செய்வோம். நீங்க நீ தம்பி நீ ஒன்னும் பண்ண முடியாது தம்பி. நாங்கெல்லாம் ஒன்று ரெண்டு படிச்சதே ஜெயில் கம்பி என்னத்தான். நீ ஆமா, என் சொந்தக்காரன் பூரா போலீஸாவும் வக்கீலாவும் இருக்கிறது படிச்சதே எங்களுக்காக தான். இந்திய நிலப்பரப்பில் ஒரே நாளில் நூறு வழக்கு வாங்கின ஒருத்தர் இருக்குன்னா நான் தான். உங்களை போல கொள்ளையடிச்சு ஊராஞ்சொத்து திருடி உலையில போட்டு முப்பதனாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி திருடி சத்து இல்ல, மக்களுக்காக போராடி பேசி பெரியாரை இழிவுபடுத்தி விட்டாருன்னு வழக்கு. இல்ல பைத்தியக்காரங்களுக்கு பிறந்த பைத்தியக்காரங்களா, அறுபது ஆண்டுகளா உங்க பெரியார் தாண்டா என் இன மக்களையும் எங்களையும் இழிவுபடுத்திருக்க. உண்மையிலேயே நீங்க எங்கிட்ட இப்படி மண்டிட்டு பொது மன்னிப்பு கேட்கணும்டா, தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு கால கொடுமை, நீ விட்டு போயிடுவேன்னு நினைக்கிற தம்பி. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீ முதன் முதலா இப்பதான் ஒரு எதிரியவே சந்திக்கிற நீ. என்னிடத்தில் உன் தத்துவம் சரணடைஞ்சு சாவதை தவிர வேற வழி கிடையாது. இயற்கை தனக்கென்று ஒரு பேரிடர் வருகிற போது தன்னை தற்காத்துக் கொள்ள புதிதாக ஒன்றை தகவமைத்துக் கொள்ளுங்கிறான். அதுதான் சுனாமி, அதுதான் நிலநடுக்கம். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் பருவம் தவறி பெய்கிற மழை, வீசுகிற காற்று. இனி இந்த உலகத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, எங்கும் பருவமழை கிடையாது. புயல் மழை, பெருமழை தான். காரணம், நீ இந்த பூமி பந்தை சிதைச்சு நாசமாக்கிட்ட. புவி வெப்பமாகுது சொல்ற, ஏன் வெப்பமாகுதுன்னு சொல்றா ஒரு தடவை. நான் சொல்றேன்டா, பிரபாகர மகன் சொல்றேன், ஏன் வெப்பமாகுது? புவி வெப்பம் ஆகிருந்தா நீ ஆக்கிட்டியா, பருவநிலை மாறிச்சா நீ மாத்திட்டியா?
பைத்தியக்கார பிள்ளைகள, இதை சரி செய்ய முடியும்னா இந்த தாயின் மகன் எங்கனால தான்டா முடியும். தாயின் பிள்ளைகள் எங்களால தான் முடியும். இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற பிள்ளைகளா தான்டா அது முடியும். அப்ப ஒரு தகவமைத்துக் கொள்வது போல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் சிதைந்து சிதைந்து அழிந்து கொண்டு போகிற போது இந்த பூமியை ரட்சிக்க மீட்க இறைமகன் இயேசு வந்தது போல எல்லாம் அல்ல ஏக இறைவன் அளவற்ற அருளாளன் அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தூதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தது போல எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்று எங்களுடைய